அனைவருக்கும் வணக்கம். ஒரு வருடத்திற்கு பின் எல்லோரும் ஒன்று சேர்ந்த மகிழ்ச்சியில் கலாட்டாவும் ஆரவாரமுமாக ஒரே சந்தோஷ கூச்சல். அந்த சத்தத்தில் வாசலில் ஒலித்த காலிங் பெல் சத்தத்தை சற்று தாமதமாகவே உணர்ந்தோம். தம்பி சீனு எழுந்து சென்று வந்தவர்களோடு பேசிவிட்டு வந்தான். யார் சீனு வாசல்ல? என்ன விஷயம்? நம்ம வீட்டு கொல்லையில் இருக்கிற வேப்ப மரத்தை வெட்ட ஆள் வர சொல்லியிருந்தேன், அவன்தான்க்கா. என்னது, வேப்ப மரத்தை வெட்ட போறியா? அது ஒன்றும் காஞ்சோ பட்டு போகவே இல்லையே. அதிர்ச்சியுடன் நான் வேகமாக கேட்டேன். ஆமாக்கா, அந்த இடத்துல ஒரு வீடு கட்டி போட்டால் இன்னைய தேதிக்கு சுலபமாக 5000 ரூபாய் வாடகை வரும். அந்த வேலை வேண்டாம் சீனு. அந்த மரத்தை நம்ம அம்மா தான் குழந்த மாதிரி நினச்சிருந்தாடா. அதை போய் போக்கா, இந்த சென்டிமெண்டெல்லாம் நம்ம வாழ்க்கைக்கு உதவாது. எனக்கு கண்ணில் நீர் நிரம்பிவிட அதற்கு மேல் அங்கு உட்கார முடியாமல் எழுந்து வேப்ப மரத்தடிக்கு வந்தேன். மரத்தை பார்த்த பொழுது அம்மாவை நேரில் பார்ப்பது மாதிரி இருந்தது. மெல்ல அதில் சாய்ந்து தடவிய போது அம்மா மடியின் ஸ்பரிசத்தை உணர்ந்தேன். ஏ வெம்பு, உன்னை வெட்ட போகிறது உனக்கு தெரியுமா? வெட்டும் பொழுது உனக்கு வலிக்குமோ? எப்படி தாங்கிப்பாய்? இந்த மரம்தான் எங்கள் குடும்பத்தில் எல்லா விஷயங்களுக்கும் சாட்சியாக நின்று கொண்டிருந்தது. ஒன்னா ரெண்டா எத்தனை சம்பவங்கள். நிற்க முடியாமல் கீழிருந்த திண்ணையில் அமர்ந்தேன். ஆம், நாங்கள் சின்ன வயதில் ஓடி பிடித்து விளையாடியது, நிலா சாப்பாடு சாப்பிட்டது, பாடம் படித்தது, அம்மா கதை சொல்ல மடியில் படுத்து தூங்கியது எல்லாம் இந்த மரத்தின் கீழே தானே. இந்த மரம் நட்ட கதையை அம்மா எவ்வளவு ஆர்வமாக சொல்லுவாள். அம்மாவுக்கு 15 வயதில் திருமணம். கல்யாணமாகி 5 வருடங்களாகியும் குழந்தை பிறக்காததால் பெரியவர்கள் பிறக்கும் குழந்தைக்கு வேம்பு என்று பெயர் வைப்பதாக வேண்டிக்கொள், குழந்தை பிறக்கும் என்றார்களாம். அம்மாவும் அதேபோல் நினைத்து கொண்டதோடு கொல்லையில் ஒரு வேப்பமரம் இருந்தால் காற்றோட்டமாக இருக்குமே என்று ஒரு மூலையில் முளைத்து கிடந்த ஒரு வேப்பங்கன்றை நட்டு இதுதான் என் முதல் குழந்தை வேம்பு என்று விளையாட்டாக சொல்லுவாளாம். நாளும் பொழுதும் அதனுடனேயே கழிப்பாள் உன் அம்மா என்று அப்பா கூட கேலியாக சொல்லுவார். அந்த கன்று வைத்த ஒரு வருடத்தில் நானும் எனக்கு பின்னால் வரிசையாக வேணு, வெங்கு, லல்லு, சீனு என்று 4 பேரும் பிறந்துவிட அம்மாவுக்கு வேம்பு பாசம் மிக அதிகமாகி விட்டது. வேணு வெங்கு இருவரும் வேலை கிடைத்து டில்லிக்கும் அமெரிக்காவுக்கும் பறந்துவிட சீனுவுக்கு இதே ஊரில் வேலை கிடைத்தது. அழகான அருமையான இந்த வீட்டை சொந்தக்காரர்கள் விற்க முற்பட்ட பொழுது சீனுவே இதை வாங்கியதில் அம்மாவுக்கு கொள்ளை சந்தோஷம். அம்மாவின் ஆசைப்படித்தான் மரத்தின் கீழ் திண்ணை கட்டினான் சீனு. ஆனால் வீடு சொந்தமான பின்பு அம்மா அப்பா இந்த வீட்டில் வாழ்ந்தது வெறும் 6 மாதங்களே.
ஆம், 6 வருடம் முன்பு வேலையெல்லாம் முடித்த அம்மா வழக்கம்போல மரத்தின் கீழே திண்ணையில் படுத்திருக்கின்றாள். வெகு நேரமாக அவள் எழுந்து வராததை உணர்ந்த அப்பா, என்ன இப்படி தூங்குற என்று அம்மாவை உலுக்கிய பொழுது அம்மாவின் உயிர் ஏற்கனவே போயிருந்தது. யாருக்கும் எந்த கஷ்டமும் கொடுக்காத அம்மா கடைசி வரை தன் வேலையை தானே செய்து கொண்டு சுமங்கலியாக போய் சேர்ந்து விட்டாள். என் முதல் குழந்தைன்னு சொல்லுவியே, என் உயிர் போனப்புறம் அரை மணி நேரமாவது என்னை இந்த மரத்தடியில் போடணும்னு சொல்லுவியே, இப்போ அதன் மடியிலே உயிரை விட்டுட்டியே, நீ இல்லாமல் நான் எப்படி இருப்பேன் என்று அப்பா அடித்து கொண்டு அழுத பொழுது அவரை எங்களால் சமாதானப்படுத்தவே முடியவில்லை. அம்மா நினைவிலேயே சதா நேரமும் இந்த திண்ணையிலேயே படுத்திருந்த அப்பா அம்மா போன 5ஆம் நாள் நெஞ்சு வலிக்கின்றது, தண்ணி கொண்டு வா என்றவர் அதை கொண்டு வருவதற்குள் அம்மாவுடன் போய் சேர்ந்து விட்டார். அம்மா அப்பாவின் அந்யோன்ய தாம்பத்தியத்தை சொல்லி ஊரே வியந்தது. அடுத்தடுத்து பெற்றோரை இழந்த எங்களுக்கு மிகவும் அதிர்ச்சி. அந்த மரமும் வருத்தத்தில் வாடிவிட்டதாக எனக்கு தோன்றியது. அம்மா தன் குழந்தையாக நினைத்த இந்த மரத்துடன் எனக்கு கூட ரொம்பவே நெருக்கம் உண்டு. பரீட்சை நேரங்களில் நான் பெரும்பாலும் அந்த மரத்தடியில்தான் அமர்ந்து படிப்பேன். அது பூத்து குலுங்கிய ஒரு வசந்த காலத்தில்தான் நானும் பூத்து பருவம் அடைந்தேன். அதன் பிறகு மாதம் 3 நாட்கள் அந்த மரத்தடிதான் எனக்கு சிவசங்கரி, சுஜாதா, விமலா, ரமணி, அனுராதா, ரமணன், பாலகுமரனை எனக்கு அறிமுகப்படுத்தியது. எனக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் வேம்பின் கீழ் சற்று நேரம் அமர்ந்தால் சட்டென ஒரு தீர்வு கிடைக்கும். ஒரு முறை என் தம்பிக்கு உக்கிரமாக அம்மை போட்டிருந்த சமயம் அம்மா அந்த மரத்தையே அம்மனாக எண்ணி அதன் இலைகளை பறித்து தடவுவாள். அத்தனை உக்கிரமும் 3 நாளில் இறங்கியது தெய்வம் அருள்தானே. என்னை பெண் பார்க்க வந்த என் கணவரும் நானும் தனியாக பேசியது இந்த மரத்தின் கீழேதான். அன்று நாங்கள் பேசியது உனக்கு நினைவிருக்கா வேம்பு? கல்யாணம் முடிந்து என் கணவருடன் செல்லும் பொழுது எனக்கு வேம்புவை பிரியவே மனசில்லை. காற்றில் சலசலவென அசைந்து என்னை ஆசீர்வாதம் செய்தது என் வேம்பு. எனக்கு இந்த மரத்துடன் இருந்த அன்பு என்னுடன் பிறந்த வேறு யாருக்கும் இல்லை. நான் விடுமுறையில் வரும்போதெல்லாம் இதனடியில் அமர்ந்தால் பழைய நினைவுகளும் அம்மாவின் அன்பும் என் மனதை பாரமாக்கும். கண்கள் கண்ணீரால் நிறையும். இப்பவும் அதே நிலையில் நேரம் தெரியாமல் இருந்தவள் என் பெண் சுஜியின் குரலில் நிமிர்ந்தேன். அம்மா, இங்கே என்ன பண்ணுற? கோவிலுக்கு போகலாம், கிளம்பு. நாங்கள் எல்லாம் ரெடி ஆயாச்சு. பின்னாலேயே லல்லுவும் சீனு மனைவி சாருவும் வந்தனர். என்னக்கா இங்கே உட்காந்துருக்க, கோவிலுக்கு வரலையா? இல்லை லல்லு, இந்த மரத்தை சீனு வெட்டுறதா சொன்னதை என்னால் தாங்க முடியலை. எனக்கு மனசே சரியில்லை. நீங்கள்லாம் போயிட்டு வாங்கோ. போயும் போயும் ஒரு மரத்துக்காக இவ்வளோ ஃபீல் பண்ணுறியாக்கா? இதை வெட்டினா லாபம் வருதுன்னு தானே சீனு சொல்கிறான். பணத்துக்காக உறவுகளையே வெட்டி விடுற இந்த சுயநலமான உலகத்தில் இந்த மரத்தை வெட்டுறது ரொம்ப சுலபம் லல்லு. இதன் கூடவே பிறந்து வளர்ந்த என் உணர்ச்சிகள் உனக்கு புரியாது. என்ன மரமோ என்ன உணர்ச்சிகளோ எதுவும் புரியல போ. உங்களுடைய தார்மீக உணர்ச்சிகள் எல்லாமே மரத்து போச்சே, இது எப்படி உங்களுக்கு விளங்கும்? மனதிற்குள் நினைத்து கொண்டேன். சீனு, இந்த டிக்கெட்டை கேன்சல் பண்ணிட்டு எனக்கு சனிக்கிழமை வாங்கிடு. என்னக்கா இது, வந்து ஒரு வாரம் கூட ஆகலை, என்ன அவசரம்? நீ ஞாயிற்றுக்கிழமை நம்ம வீட்டு வேப்ப மரத்தை வெட்ட ஆள் வர சொல்லியிருக்க இல்லையா? ஆமாம், அதுக்கு என்ன? அதை கண்ணால் பார்க்குற அளவுக்கு எனக்கு மன வலிமை இல்லைடா சீனு. நான் அந்த மரத்தில் நம்ம பெத்தவளையே பார்க்குறேன்டா. உயிரில்லாத ஒரு மரத்தில் அம்மா அப்பாவா? நல்ல ஜோக்குக்கா இது. உன்னால் என் மன உணர்வுகளை புரிஞ்சிக்க முடியாது. தயவு பண்ணி டிக்கெட்டை மாற்றிட்டு வா. கண்டிப்புடன் சொன்ன என்னை ஆச்சரியமாக பார்த்தான் என் தம்பி. திட்டமிட்ட நாளுக்கு முன்பாகவே ஊருக்கு வந்ததில் என் கணவருக்கு ஆச்சரியம். சுஜிக்கும் சுமனுக்கும் தான் நெஞ்சு மட்டும் குறை. சித்தி மாமா குழந்தைகளோடு இருக்க முடியவில்லையே என்று. மரத்தை ஞாயிறன்று வெட்டியிருப்பார்கள். அந்த இடம் வெறிச்சின்னு இருக்குமோ? ஐயோ பாவம், வெட்டும் பொழுது அந்த மரம் என்ன பாடுபட்டதோ. ச்சே, என்ன வேண்டாத நினைவு இது. வலுக்கட்டாயமாக மரத்தை பற்றிய நினைவை ஒதுக்கிவிட்டு டிவி சீரியலில் ஆழ்ந்தேன். அன்று செவ்வாய்க்கிழமை. வேலைகளை முடித்துவிட்டு உட்கார்ந்திருந்தேன். தொலைபேசி கிணுகிணுக்க பேசியது சீனு. மரத்தை வெட்டியதை சொல்லப் போகின்றான் என்று எண்ணியபடி ஃபோனை எடுத்தேன். அக்கா, சொன்னபடி மரத்தை வெட்ட ஆள் வரலக்கா. ஆனால் என்னாச்சு தெரியுமா? நேற்று ராத்திரி பலமாக காற்று அடித்து ஒரே மழை. ஏதோ சத்தம் கேட்டு எழுந்து பார்த்தோம். நம்ம வேப்ப மரம் விழுந்துடுதுக்கா. ஒரு நிமிடம் தூக்கி வாரி போட்டது எனக்கு. என்ன சொல்கிற சீனு, மரம் விழுந்துடுச்சா? மரத்துக்கு உணர்ச்சிகள் உண்டுன்னு நீ சொன்னதை நான் கேலியாகத்தான் நினச்சேன். ஆனால் நாம் வேண்டான்னு தன்னை ஒதுக்குனதை புரிஞ்சுக்கிட்டு நீ ஏன் என்னை வெட்டணும், நானே விழுந்துறேன்னு கம்பீரமாக விழுந்த மாதிரி இருக்குக்கா. அந்த மரத்தை பார்க்கும்போது எனக்கு என்னமோ மாதிரி இருக்குது. இதை சொல்லத்தான் உனக்கு ஃபோன் பண்ணினேன். என் கண்ணீரை என்னால் அடக்க முடியவில்லை. நான் அப்படியே பிரமித்து போய் உட்கார்ந்து விட்டேன். ஆம், மனிதனை விட மரங்களுக்கு உணர்ச்சி அதிகம்தான். பாவம், என்னால் உனக்கு சிரமம் வேண்டாம் என்று சொல்லாமல் சொல்லிவிட்டதோ. என்னை பொறுத்தவரை அம்மா சொன்ன மாதிரி அது என் உடன்பிறப்பு தான். ஸ்நானம் செய்து அதற்கு ஒரு சின்ன நன்றியை தெரிவித்தால் என்ன? வெந்நீருக்காக கெய்சரை ஆன் செய்தேன். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நண்பர்களே, இந்த வீடியோவை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.